நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
தங்கு தடையற்ற நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெல்லட்டும் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
ஜெகதீப் தன்கரை
ஜெகதீப் தன்கரை ஜெகதீப் தன்கரை
ஜெகதீப் தன்கரை வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம்.
தடுக்காதே தடுக்காதே.
உச்ச நீதிமன்றத்தை சுதந்திரமாக செயல்பட
உச்ச நீதிமன்றத்தை சுதந்திரமாக செயல்பட தடுக்காதே.
தடுக்காதே தடுக்காதே கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் உச்ச நீதிமன்றத்தின் சுதந்திரமாக அரசு துணைத் தலைவரை நிஷிகாந்த் துபே வைத்து
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். உச்ச நீதிமன்றத்தின் குடியரசு துணைத் தலைவரை நிஷிகாந்த் துபே வைத்து
அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே உச்ச நீதிமன்றத்தின் அமல்படுத்து அமல்படுத்து மாநில அரசு உரிமை
அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே. அமல்படுத்து அமல்படுத்து அமல்படுத்து. அமல்படுத்து அமல்படுத்து.
பறிக்காதே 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 ஜக்தீப் தன்கரை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் Bar association Ponneri, advocate association Ponneri கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே பறிக்காதே பறிக்காதே. ஜெகதீப் தன்கரை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். தடுக்காதே.
மாநில அரசின் உரிமைகளை தடுக்காதே தடுக்காதே இந்திய உச்ச நீதிமன்றத்தின் அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே நீதிமன்றத்தின் மாண்பினை அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே.
மாநில அரசின் உரிமைகளை தடுக்காதே தடுக்காதே. பறிக்காதே. அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே. நீதிமன்ற மாண்பினை அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே.
திரும்ப பெறு திரும்ப பெறு வக்பு திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு.
திரும்ப பெறு திரும்ப பெறு. வக்பு திருத்த சட்டத்தை
பிஜேபி அரசு ஆளுநரை நியமித்து
மத்திய அரசு பிஜேபி அரசு ஆளுநரை நியமித்து
மத்திய மத்திய அரசு நியாயமான மாநில அரசு நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று.
மத்திய அரசு நியாயமான மாநில அரசு நியாயமான
பிஜேபி பாசிச அரசு தடுக்காதே தடுக்காதே
பிஜேபி பாசிச அரசு தடுக்காதே தடுக்காதே.
பறிக்காதே மாநில அரசின் மசோதாக்களை
பறிக்காதே பறிக்காதே. மாநில அரசின் மசோதாக்களை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
தடுக்காதே தடுக்காதே. மத்திய பிஜேபி அரசினை வன்மையாக கண்டிக்கின்றோம் பதவி நீக்கு பதவி நீக்கு.
மத்திய பிஜேபி அரசினை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் பிஜேபி மத்திய அரசை பாசிச பிஜேபி அரசை வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். பிஜேபி மத்திய அரசை பாசிச பிஜேபி அரசை வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். மாநில
பொன்னேரி கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் திரும்ப பெறு திரும்ப பெறு அச்சுறுத்தலை திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு திரும்ப பெறு. அச்சுறுத்தலை திரும்ப பெறு. பறிக்காதே.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்ற மோசடி அரசு. மாநில உரிமைகளை, மாநில உரிமைகளை, மாநில உரிமைகளை பறிக்காதே, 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 பறிக்காதே. தலையிடாதே, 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 தலையிடாதே. தலை பாஜக அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு. தலையிடாதே, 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 தலையிடாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். மாநில உரிமைகளை, மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம், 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 மீட்டெடுப்போம். விரட்டி அடி.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.